Hello dear friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற ப்ராஜெக்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையை தலைமையிடமாக கொண்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல லான்ச் பண்ண போகிற கான்செப்ட் நற்பவி பஜார் அப்படிங்கிற கான்செப்டை லான்ச் பண்ண போகிறாங்க. அஃபீஷியலி இன்னும் இந்த கான்செப்ட் மார்க்கெட்டில் லான்ச் ஆகலை. லான்ச்சிங்க்கு பிஃபோராக இந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணுறதுனால ஸோ டெஃபினெட்லி உங்களுக்கு டாப்பில் ஐடிஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்பவே ஜாஸ்தி. இந்த கான்செப்டோட இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மூலியமாக இந்த கான்செப்ட்லாம் நம்ம என்ட்ரோல் ஆக முடியும். ஒரு எக்ஸாம்பிள் கால்குலேஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் டீம் மூவ் பண்ணுற பட்சத்தில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். இது ஃபிக்ஸடு அப்படின்னு நான் சொல்ல வரல, அதற்கு மேலேயும் இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கான பொட்டன்ஷியல் இந்த கான்செப்டில் இருக்குது. ஒரு எழுநூறு ரூபாயில் இவ்வளோ பெரிய ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குதுன்னா டெஃபினட்டாக யாருமே அதை மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த கான்செப்ட் பற்றின கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் பிளான் என்னங்கிறத உங்களால் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீடியோ யாரோ ஒரு நபர் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, அங்கே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது கான்டாக்ட் நம்பர் இருக்கும். இதுவே நீங்கள் உங்களோட யாரோ ஒரு நபர் இன்டர்னலாக உங்களுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா டேரெக்டாக நீங்களே அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி ஸோ இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கலாம். இந்த நற்பவி பஜார் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் மூலியமாக உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரீம்ஸை ஷார்ட்லேயே வந்து பார்த்தா அதை அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது நீங்கள் டீம் ஒர்க்காக பண்ண போகிறீங்க, ஒரு சிங்கிள் மேனாக இங்கே பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அண்ட் இந்த கான்செப்டில் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான ஜாயினிங் காஸ்ட் எவ்வளோனா எழுநூறுபா. இந்த எழுநூறுபாங்கிறது ஒரே ஒரு டைம் மட்டும்தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இந்த எழுநூறுபாய்க்கும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஒரு பிராண்டடான சாரீ வந்து உங்களுக்கு ப்ராடக்டாக கொடுத்துட்றாங்க. இந்த ப்ராடக்ட்டுங்கிறது அந்த ஒரு அந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்பெண்ட் பண்ண மணிக்கு ஒரு ப்ராடக்ட் கிடச்சிருச்சு. இது இல்லாமல் பல வழிகளில் இன்கம், அதாவது மல்டிபிள் வேஸில் வந்து இன்கம்மை ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டடாக டைரக்ட் ரெஃபரல் பண்ணி இன்கம் எடுக்கலாம். குளோபல் ஆட்டோஃபில் இன்கம் எடுக்க முடியும். ரிவார்டு இன்கம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அன்லிமிட்டட் சிக்ஸ் லெவல் இன்கம் சொல்லிட்டு ஓவராலாக வந்து ஃபோர் டைப்ஸ் ஆஃப் இன்கம் நமக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நற்பவி பஜார். அண்ட் இந்த கான்செப்டில் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒர்க்கிங் இன்கம். இங்கே ரெண்டு விதமான இன்கம் இருக்குது. ஒன்று ஒர்க்கிங், இன்னொன்று நான் ஒர்க்கிங் இன்கம். இந்த ஒர்க்கிங் இன்கம் அப்படி என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த கான்செப்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்ட பிறகு இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபர்கிட்டிருந்தும் உங்களுக்கு இரநூறுபா ரெஃபரல் கமிஷனாக கிடைக்கும். எக்ஸாம்பிள், இப்போ இந்த கான்செப்டில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தெரிந்த பத்து நபருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. அப்போ ஒரு நபர்கிட்டிருந்து இரநூறுபான்னு பார்க்கும்போது பத்து நபர்கிட்டிருந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இன்கம் கிடைச்சிருக்கும். இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறு டேரக்ட் கொடுக்குற அளவுக்கு கூட பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய லீடர்ஸ் வந்து இருக்காங்க. அப்போ அவங்க நூறு டேரக்ட் கொடுக்குறாங்கிறது கொடுக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருபதனாயிரமாக கிடைச்சிருக்கும். அப்போது இந்த ஃபர்ஸ்ட்ல அந்த இந்த லெவல் இன்கம் அப்படிங்கிறது யூனி லெவல் மெத்தடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இது மேட்ரிக் கான்செப்ட்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். மேட்ரிக் அப்படிங்கிறது அந்தந்த ஐடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிளேஸ் ஆனால் மட்டுமே அந்த இன்கம் வந்து ரிலீஸ் ஆகும். பட் இங்கே வந்து யூனி லெவல் அப்படிங்கும் பொழுது சிங்கிள் ஐடி பிளேஸ் ஆனாலும் அந்த சிங்கிள் ஐடிக்கான இன்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு இங்கே கிடைச்சிடுது. அதன்படி பார்க்கும்போது முதல் லெவலில் பத்து பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அப்போ ஒரு நபர்கிட்ட இரநூறுபா இன்கம் வாங்குறோம், மொத்தம் ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு இன்கம் கிடைச்சிருக்கு. இப்போ இரண்டாவது லெவலில் நீங்கள் பண்ண அதே சேம் ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேரும் பத்து பத்து பேருக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்கன்னா நூறு நபர்கள் வந்து உங்களோட டீமில் வந்து அதாவது இரண்டாவது லெவலில் வந்து பிளேஸ் ஆயிருப்பாங்க. அப்போ ஒரு நபர்கிட்ட இருந்து ஐம்பது ரூபான்னு சொல்லி மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து லெவல் இன்கம்ங்கிறது இரண்டாவது லெவல் வந்து கிடைச்சிருக்கும். இதே மூணாவது லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அதாவது மூணாவது லெவலில் அந்த ஹண்ட்ரட் மெம்பர்ஸும் டென் டென் மெம்பர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கும்போது ஆயிரம் மெம்பர்ஸ் வராங்க. அப்போ ஒரு நபர்கிட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபான்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் நபர்கிட்ட நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா முப்பதனாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. நாலாவது லெவலில் ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஐந்தாவது லெவலில் அஞ்சு லட்ச ரூபாய், ஆறாவது லெவலில் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் அப்படிங்கிறது இதெல்லாமே கான்ஸ்டண்ட்டாக இவ்வளோ தான் வருமா அப்படிலாம் கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இந்த சந்தேகம் உங்களுக்கு வரவே வராது. ஸோ ரீசன் வந்து இது யூனி லெவல் மெத்தடில் ஐடிஸ் பிளேஸ் ஆகிறதுனால ஸோ நீங்கள் எவ்வளோ நபருக்குனாலும் வாய்ப்பு கொடுக்கலாம், எந்த அளவுக்கு நபர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான இன்கம் உங்களுக்கு இங்கே கிடைக்க ஆரம்பிக்கும். இது முழுக்க முழுக்க நம்மளோட ஓன் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இது ஒர்க்கிங் இன்கம். அப்படி பார்க்கும்போது ஒரு டென் மேட்ரிக்ஸ் அந்த டென் ஐடிஸ் வந்து பிளேஸ்மெண்ட்ஸில் வரதில் பார்த்தோம் அப்படின்னா கூட நமக்கான பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு முப்பத்தொரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்கிங் இன்கம். இந்த குளோபல் ஆட்டோஃபில் இன்கம் அப்படிங்கிறது நிறைய கம்பெனியில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ மோஸ்ட் ஆஃப் கம்பெனிஸில் அது ஃபெயிலியர் தான் இருக்குது. ஸோ அங்கே நம்ம வந்து பெருசாக யாருமே ப்ராஃபிட் எடுத்ததில்லை. பட் இந்த நற்பவி பஜார் அப்படிங்கிறவங்க டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக அந்த ஆட்டோஃபில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி அதன் மூலிமா அதாவது இந்த ஆட்டோஃபில்ல சக்ஸஸ் ஆக முடியுங்கிறதுக்கான ஒரு கால்குலேஷன் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டை ஒரு டேபிள் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட ஃபர்ஸ்ட் லெவல், அதாவது இந்த குளோபல் ஆட்டோஃபில் இன்கம்குள்ளே என்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டேரக்டர் ஃபுல்லாச்சும் கொடுத்துருக்கணும். கொடுத்தால் மட்டுமே என்ட்ரோல் ஆக முடியும். இப்போ முதல் லெவலில் ஐந்து நபர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மெம்பர்ஸ் மேலே அப்படி தான் பிளேஸ் ஆகி வரும். ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா டோட்டலி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். இரண்டாவது லெவலில் இருபத்தஞ்சு நபர்கிட்ட இருந்து நூறு ரூபான்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. தேர்ட் லெவலில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு நபர்கிட்ட இருந்து நூறு ரூபான்னு பார்க்கும்போது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. இது போல் அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி ஆட்டோ பில் இன்கம் மட்டும் கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு பத்தொம்பது லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கிடைச்சிருக்கும். உள்ளே வரக்கூடிய எல்லாருமே இந்த ஆட்டோஃபில் இன்கமை ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அந்த போல தான் கான்செப்டே வந்து இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கான்செப்டை நான் ஏன் சூஸ் பண்ணணும்? மார்க்கெட்டில் நிறைய கான்செப்ட் இருக்குது. நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நற்பவி பஜாரில் வந்து ஜாயின் பண்ணணும்? ஸோ ரீசன் நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவ்டோட தான் இந்த கான்செப்ட் வந்து ரன் ஆகுது. இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் உங்களுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்கேன். ட்ரஸ்டபிள் அண்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அன்லிமிட்டட் ரெஃபரல் இன்கம் நமக்கு இங்கே இருக்குது. Level income up to six level வரைக்கும் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. Global autofill non working income இங்கே நமக்கு இருக்குது. Payment will be credit within twenty four hours. உங்களோட பேமெண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு கிரெடிட் பண்ணிடுறாங்க. கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் வந்து நமக்கு இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த ப்ராஜெக்டோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு பிளான் என்னங்கிறது புரிஞ்சிருக்கும். செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் உள்ளே வரும். ஆறு லெவலுக்கு லெவல் இன்கம் இருக்குது, ஒர்க்கிங் இன்கம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்கிங் இன்கமே ஒரு நம்ம ஒரு பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இன்கம் ஏர்ன் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இன்னும் ரெண்டு விதமான இன்கமும் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நமக்கான பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் இன்கம் ஏர்ன் பண்ணுறோம், குளோபல் ஆட்டோஃபில் இன்கம் ஏர்ன் பண்ணுறோம், சிக்ஸ் லெவலுக்கான லெவல் இன்கம் இருக்குது, ரிவார்டு இன்கம் எல்லாம் நமக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கான்செப்ட் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ண நபருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Then after வந்து நீங்கள் உங்களோட ஏர்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங் this video. Thank you.